ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து விடுகதைகளில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்லைன் வகுப்புகள், ஆன்லைன் தேர்வுகள், பிடிஎஃப் என்ன செய்யும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரிண்ட் மெட்டீரியலும் கொரியரில் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். அருமையான வாய்ப்பு, கம்மியான அமௌண்ட்டில் நூறு சதவீதம் ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறைபொருளினின்றும் விடுவிக்கப்பட வேண்டிய கதையே விடுகதை அப்படின்னு சொல்கிறாங்க. விடுவிக்கப்பட வேண்டியது விடுகதை அப்படிங்கிறாங்க. விடுவிக்கப்பட வேண்டியது விடுகதை அப்படிங்கிறாங்க. விடுகதை என்பதன் பொருள்னா புதிர்மை பண்புடையது அப்படிங்கிறாங்க. விடுகதை என்பதன் பொருள் புதிர்மை பண்புடையது அப்படிங்கிறாங்க. வினா எழுப்பும் வகையாகவும் விடை இருக்கும் தன்மையாகவும் அமைவது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. வினா எழுப்பக்கூடிய வகையாகவும் விடை இருக்கக்கூடிய தன்மையாகவும் அமைவது தான் என்னதுங்கிறாங்க, விடுகதை அப்படிங்கிறாங்க. புதிர்பண்பை அடிப்படையாக கொண்டு எதிர்மறையிலேயே பெரும்பாலும் தோன்றுவது விடுகதை அப்படிங்கிறாங்க. புதிர்பண்பை அடிப்படையாக கொண்டு எதிர்மறையிலேயே பெரும்பாலும் தோன்றுவது விடுகதை அப்படிங்கிறாங்க. விடுகதையினுடைய குறிக்கோள் என்னன்னா அறிவூட்டுவது, சிந்தனையை தூண்டுவது அப்படிங்கிறாங்க. விடுகதையினுடைய குறிக்கோள் என்னன்னா அறிவை ஊட்டும், சிந்தனையை தூண்டும் அப்படிங்கிறாங்க. கதைக்கு ஆதாரமாகவும் செய்யுளுக்கு உயிராகவும் பொழுதுபோக்குக்கு சாதனமாகவும் உள்ளது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. கதைக்கு ஆதாரமாகவும் செய்யுளுக்கு உயிராகவும் பொழுதுபோக்குக்கு சாதனமாகவும் உள்ளது என்னதுன்னு கேட்டால் அது விடுகதை அப்படிங்கிறாங்க. விடுகதையின் அடிப்படை பண்பு என்னன்னு கேட்டால் உருவகம் அப்படிங்கிறாங்க. விடுகதையின் அடிப்படை பண்பு என்னன்னு கேட்டால் உருவகம் அப்படிங்கிறாங்க. பெரியோர்க்கும் சிறியோர்க்கும் இடையே தொடர்பை ஏற்படுத்துவது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. பெரியோர்க்கும் சிறியோர்க்கும் இடையே தொடர்பை ஏற்படுத்துவது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. விடுகதைகளுக்கும் உருவங்களுக்கும் உள்ள தொடர்பினை முதன் முதலில் உலகுக்கு உணர்த்தியவர் கிரேக்க பேரறிஞர் அரிஸ்டாட்டில் அப்படிங்கிறாங்க. விடுகதைக்கும் உருவங்களுக்கும் உள்ள தொடர்பினை முதன் முதலில் உலகுக்கு உணர்த்தியவர் யாருன்னா கிரேக்க பேரறிஞர் அரிஸ்டாட்டில் அப்படிங்கிறாங்க. கூறுபவனின் உளப்பான்மை வளர்வது விடுகதையால் அப்படிங்கிறாங்க. கூறுபவனின் உளப்பான்மை வளர்வது விடுகதையால் அப்படிங்கிறாங்க. சிறியோருக்கும் பெரியோருக்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது விடுகதை என்றவர் ஜேம்ஸ். சிறியோருக்கும் பெரியோருக்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது விடுகதை என்றவர் யாருன்னா ஜேம்ஸ். கனவு மனிதனது அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல் விடுகதைகளும் வெளியீட்டிற்கு உதவி வருகின்றன என கூறுபவர் யாருன்னா கார்லோசு. கனவு மனிதனது அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல விடுகதைகளும் வெளியீட்டிற்கு உதவி வருகின்றன என கூறுபவர் யாருன்னா கார்லோசு. சில விடுகதைகள் கதையைப் போலவே விரிவாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சின்ன சின்ன விடுகதைகளுக்கு புதிர் என்ற பெயரே மிகவும் பொருந்தும் அப்படிங்கிறாங்க. கதை போல் வருவனவற்றை விடுகதை என்று குறிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என கூறும் நாட்டுப்புறவியல் அறிஞர் யாருன்னா கீவா ஜெகநாதன். சில விடுகதைகள் இருக்கு இல்லையா, அது கதையைப் போல விரிவாக இருக்குமா. சின்ன சின்ன விடுகதைகளுக்கு புதிர் என்ற பெயரே மிகவும் பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. கதை போல் வருவனவற்றை விடுகதை என்று குறிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என கூறும் நாட்டுப்புறவியல் அறிஞர் யாருன்னா கீவா ஜெகநாதன் அப்படிங்கிறாங்க. தொல்காப்பியர் இருக்கார் இல்லையா, அவர் விடுகதையை பிசி என்கிறார். தொல்காப்பியர் விடுகதையை பிசி என்கிறார். உவமையாக அமைவது தெளிவுபட வருவதும் என விடுகதை இருவகையில் அமையும் அப்படிங்கிறாரு தொல்காப்பியர். உவமையாக அமைவதும் தெளிவுபட வருவதும் என விடுகதை இருவகையில் அமையும் என்கிறார் தொல்காப்பியர். விடுகதையை விளக்கியவர் தொல்காப்பியர். விடுகதையை விளக்கியவர் தொல்காப்பியர். அச்சு போல பூ பூக்கும் அமலே என்ன காய் காய்க்கும் என்ற பாடல் மூலம் உவமை விடுகதைக்கு சான்று தருபவர் இளம்பூரணர். அச்சு போல பூ பூக்கும் அமலே என்ன காய் காய்க்கும் என்ற பாடல் மூலம் உவமை விடுகதைக்கு சான்று தருபவர் யாருன்னா இளம்பூரணர். பிறை கவ்வி மலை நடக்கும் என்ற விடுகதை தந்து அவற்றுக்கு யானை என்ற விடையை தருபவர் பேராசிரியர். பிறை கவ்வி மலை நடக்கும் என்று விடுகதை தந்து அவற்றுக்கு யானை என்று விடையை தருபவர் யாருன்னா பேராசிரியர். விடுகதைகளை தொகுத்தவர்களில் முதலாம் அவர் யாருன்னு கேட்டால் பேராசிரியர். விடுகதைகளை தொகுத்தவர்களில் முதலாம் அவர் யாருன்னு கேட்டால் பேராசிரியர் அப்படிங்கிறாங்க. நீராடான் பார்ப்பான் நிறஞ்செய்யான் நீராடின் ஊராடு நீரிற் காக்கை என்ற விடுகதை கூறி அதற்கு விடையாக நெருப்பை தருபவர் பேராசிரியர் அப்படிங்கிறாங்க. நீராடான் பார்ப்பான் நிறஞ்செய்யான் நீராடின் ஊராடு நீரிற்காக்கை என்ற விடுகதை கூறி அதற்கு விடையாக நெருப்பை தருபவர் யாருன்னா பேராசிரியர் அப்படிங்கிறாங்க. தமிழில் விடுகதை அப்படின்னா பிசி, நொடி, புதிர் எனப்படுகிறது அப்படிங்கிறாங்க. தமிழில் விடுகதையை பிசின்னு சொல்லுவாங்களாம், நொடின்னு சொல்லுவாங்களாம், புதிர்னு என்ன செய்வாங்களாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்களாம். தமிழில் விடுகதையை பிசி என்றும் நொடி என்றும் புதிர் என்றும் என்ன செய்வாங்களாம் சொல்லுவாங்களாம். பண்டை தமிழ் இலக்கிய இலக்கணங்களில் காணப்படாதது விடுகதை என்ற சொல்லாட்சி. பண்டைய தமிழ் இலக்கிய இலக்கணங்களில் காணப்படாதது விடுகதை என்ற சொல்லாட்சி அப்படிங்கிறாங்க. பிசி என்ற சொல்லே பின்னாளில் பிதிர் என்றாகி பின் எவ்வாறானது அப்படின்னு கேட்டால் புதிர்னு மாறுச்சு அப்படிங்கிறாங்க. பிசி என்ற சொல்லே பின்னால பிதிர் என்று ஆகி பின் எவ்வாறு ஆச்சு அப்படின்னு கேட்டால் புதிர் அப்படின்னு மாறுச்சாம். விடுகதை என்பதற்கு மிக குறுகிய காலத்தில் கூறத்தக்கவாறு சுருங்கிய அமைப்புடையது என்ற கருத்தில் கையாளப்பட்ட சொல்தான் நொடி அப்படிங்கிறாங்க. விடுகதை என்பதற்கு மிக குறுகிய காலத்தில் கூறத்தக்கவாறு சுருங்கிய அமைப்புடையது என்ற கருத்தில் கையாளப்பட்ட சொல்லு தான் நொடி அப்படிங்கிறாங்க. விடுகதை என்ற சொல்லுக்கு திருச்சி, தென்னார்காடு, வடார்காடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் பயன்படுத்தப்படக்கூடிய சொல்லு எதுன்னா வெடி அப்படிங்கிறாங்க. விடுகதை என்ற சொல்லுக்கு திருச்சி, தென்னார்காடு, வடார்காடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் பயன்படுத்தப்படக்கூடிய சொல்லு என்னன்னா அது வெடி அப்படிங்கிறாங்க. விடுகதையை அழிப்பாங்கதை என்று கூறும் மாவட்டம் திருநெல்வேலி அப்படிங்கிறாங்க. விடுகதையை அழிப்பாங்கதை என்று கூறும் மாவட்டம் எதுன்னு கேட்டால் அது திருநெல்வேலி மாவட்டம் அப்படிங்கிறாங்க. பேச்சு வழக்கில் விடுகதை என்றும் இலக்கிய வழக்கில் புதிர் என்றும் கூறுகிறார்கள். விடுகதையை பேச்சு வழக்கில் விடுகதை என்றும் இலக்கிய வழக்கில் புதிர் என்றும் கூறுகிறார்கள். விடுகதை புதிரை அவிழ்த்தல் என்ற பொருளில் எவ்வாறு மாறிற்றுன்னா அவிழ்ப்பான்கதை என்று மாறிற்று. விடுகதை இருக்கு இல்லையா, அது புதிரை அவிழ்த்தல் என்ற பொருளில் எவ்வாறு மாறிற்று அப்படின்னு கேட்டால் அவிழ்ப்பான் கதை என்று மாறிற்றான். தமிழில் விடுகதைக்கு பிசி, நொடி, புதிர், விடுகதை, வெடி ஓடுதல், அழிப்பாங்கதைன்னு சொல்லுவாங்க. தமிழில் விடுகதைக்கு எத்தனை பேர் இருக்குன்னு பாருங்க. பிசி, நொடி, புதிர், விடுகதை, வெடி ஓடுதல், அழிப்பாங்கதைன்னு இத்தனை பெயர்கள் இருக்குது தமிழில் விடுகதைக்கு. தெலுங்குல விடுகதைக்கு விடிகதா பொதபுக்களு அப்படின்னு சொல்லுவாங்களாம். தெலுங்குல விடுகதைக்கு விடிகதா பொதபுக்களு அப்படின்னு சொல்லுவாங்களாம். கன்னடத்தில் விடுகதைக்கு ஒடகதா விடிகதா அப்படின்னு சொல்லுவாங்களாம். கன்னடத்தில் விடுகதையை ஒடகதா விடிகதா அப்படின்னு சொல்லுவாங்களாம். மலையாளத்தில் விடுகதையை விடிகதா கடன்கதா அப்படின்னு சொல்லுவாங்களாம். மலையாளத்தில் விடுகதையை விடிகதா கடன்கதா அப்படின்னு சொல்லுவாங்களாம். மராத்தியில் விடுகதையை உகானா அப்படிம்பாங்களாம். மராத்தியில் விடுகதையை உகானா அப்படிம்பாங்களாம். வடமொழியில் விடுகதைக்கு பிரமோத்தியம், பிரஷ்னம், கூதம், பிரவக்லிகா, விவாதா, சமஸ்யா, குடா அப்படின்னு சொல்லுவாங்களாம். வடமொழியில் விடுகதையை பிரமோத்தியம், பிரஷனம், கூதம், பிரவக்லிகா, விவாதா, சமஸ்யா, குடா அப்படின்லாம் என்ன செய்வாங்களாம். வங்க மொழியில் விடுகதையை பிராககள் இகதந்தா அப்படின்னு சொல்லுவாங்களாம். வங்க மொழியில் விடுகதையை பிராககள் இகதந்தான்னு சொல்லுவாங்களாம் சொல்லுவாங்களாம். குஜராத்தியில் விடுகதையை வரத் அப்படின்னு சொல்லுவாங்களாம். குஜராத்தியில் விடுகதையை வரத்துன்னு சொல்லுவாங்களாம். ராஜஸ்தானியில் விடுகதையை பகேலி அப்படின்னு சொல்லுவாங்களாம். ராஜஸ்தானில் விடுகதையை பகேலி அப்படின்னு சொல்லுவாங்க. அசாமில் விடுகதைக்கு சதுர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அசாமில் விடுகதைக்கு சதுர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இங்கிலீஷில் ரிடில், ஜெர்மனில் ரேட்சல், கிரீக்கில் இனிக்மா, ஆப்பிரிக்கனில் அலோ, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் குயிஸ் பசில்னு சொல்லுவாங்களாம். இங்கிலீஷில் ரிடில், ஜெர்மனில் ரேட்சல், கிரீக்கில் இனிக்மா, ஆப்பிரிக்கனில் அலோ, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் குயிஸ் பசில்னு சொல்லுவாங்களாம். நாட்டுப்புற இயலை நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற கலை நம்பிக்கை என்று இரண்டு பிரிவாக பிரிப்பாங்க அப்படிங்கிறாங்க. நாட்டுப்புற இயல் இருக்கு இல்லையா, அதை நாட்டுப்புற இலக்கியம் என்றும் நாட்டுப்புற கலை நம்பிக்கை என்றும் ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்களாம். நாட்டுப்புற இயலை நாட்டுப்புற இலக்கியம்னும் நாட்டுப்புற கலை நம்பிக்கை என்றும் ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்களாம். நாட்டுப்புற இலக்கியம் இரண்டு வகைப்படுங்கிறாங்க. மாறும் அமைப்புடையவை, மாறா அமைப்புடையவைன்னு நாட்டுப்புற இலக்கியம் ரெண்டு வகைப்படுங்கிறாங்க. நாட்டுப்புற இலக்கியம் இருக்கு இல்லையா, அது ரெண்டு வகைப்படுமா. ஒன்று மாறும் அமைப்புடையவை, ரெண்டாவது மாறா அமைப்புடையவைன்னு ரெண்டு வகைப்படுமா. மாறா அமைப்புடையவையின் கீழ் வகைப்படுத்தப்படுவது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. மாறா அமைப்புடையவையின் கீழ் வகைப்படுத்தப்படுவது தான் என்னதுங்கிறாங்க, விடுகதை அப்படிங்கிறாங்க. அறிவுக்கு உரைகல்லாகவும் சிந்தனைக்கு தூண்டுகோலாகவும் கதைக்கு ஆதாரமாகவும் உள்ளது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. அறிவுக்கு உரைகள்லாம் இருக்குமா, சிந்தனைக்கு தூண்டுகோலாக இருக்குமா, கதைக்கு ஆதாரமாக என்னது இருக்குமா, விடுகதை இருக்குமா. விடுகதையின் பண்பை நாம் எவற்றில் காண முடியும் கேட்டால் கதைகளில் பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. விடுகதையினுடைய பண்பை கதைகளில் காண முடியும் அப்படிங்கிறாங்க. பழமொழிகளை காட்டிலும் பழமை பண்பு வாய்ந்தவை விடுகதை அப்படிங்கிறாங்க. பழமொழிகளை காட்டிலும் பழமை பண்பு வாய்ந்தவை என்னதுன்னு கேட்டால் அது விடுகதை அப்படிங்கிறாங்க. ஒரு உண்மை அல்லது கருத்து உருவகப்படுத்தப்பட்டு வருவது தான் பழமொழி அப்படிங்கிறாங்க. ஒரு உண்மை அல்லது கருத்து உருவகப்படுத்தப்பட்டு வருவது தான் என்னதுங்கிறாங்க, பழமொழி அப்படிங்கிறாங்க. பொருளையோ அல்லது கருத்தையோ மறைத்து கூறுவது விடுகதை அப்படிங்கிறாங்க. பொருளையோ அல்லது கருத்தையோ மறைத்து கூறுவது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. உவமை உருவக பண்பு அடிப்படையாக அமைந்து காணப்படுவது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. உவமையும் உருவக பண்பு அடிப்படையாக அமைந்து காணப்படுவது தான் விடுகதை அப்படிங்கிறாங்க. விடுகதைகளை ஒன்பது வகையாக பிரிப்பவர்கள் யாருன்னா Roger T Abraham, Alan Dundes. இவங்க விடுகதைகளை ஒன்பது வகையாக பிரிக்கிறாங்க. விடுகதைகளை ஒன்பது வகையாக பிரிப்பவர்கள் யாரு? Roger T Abraham, Alan Dundes. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா விளக்க விடுகதைகள், எதிர்மறை விடுகதைகள், தலைதப்பும் விடுகதைகள், கதையமைப்பு விடுகதைகள், உரையாடல் வகை விடுகதைகள், சொல் விளையாட்டு விடுகதைகள், நகை வினாக்கள், அறிவு வினாக்கள், புதிர்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது விளக்க விடுகதைகள், எதிர்மறை விடுகதைகள், தலைதப்பும் விடுகதைகள், கதையமைப்பு விடுகதைகள், உரையாடல் வகை விடுகதைகள், சொல் விளையாட்டு விடுகதைகள், நகை வினாக்கள், அறிவு வினாக்கள், புதிர்கள் அப்படின்னு இந்த விடுகதைகளை ஒன்பது வகையாக பிரிப்பவர்கள் யாருன்னா ரோஜர் டி ஆப்ரஹாமும் ஆலன் டாண்டிஸும். விடுகதையை மரியா லீச் எத்தனை வகையாக பகுக்கிறார்னா ரெண்டு வகையாக பகுக்கிறாங்க. ஒன்று உண்மை விடுகதைகள், ரெண்டாவது வினா விடுகதைகள் அப்படின்னு மரியா லீச் விடுகதையை இரண்டு வகையாக என்ன செய்கிறாங்க, பகுக்கிறாங்க. விளக்க விடுகதைகள், நகை வினாக்கள் என இரண்டாக விடுகதைகளை பகுப்பது இந்த பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம். விளக்க விடுகதைகள், நகை வினாக்கள் என இரண்டாக விடுகதைகளை பகுப்பது எதுன்னு கேட்டால் அது பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம்.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து விடுகதைகளில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நூறு சதவீதம் டெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்ன செய்ய முடியும், பண்ணி பார்க்க முடியும். ஒரு தேர்வை மீண்டும் மீண்டும் எழுதி பார்க்க முடியும். நன்றி.